நான் கடலூர் மாவட்டம் வடலூரில் பிறந்திருக்கிறேன் அப்படின்றதுனாலேயே எனக்கு வள்ளலாரை எழுதணும், என் மண் சார்ந்த அடையாளம் வள்ளலார், அவரை அடையாளப்படுத்தணும் அப்படின்னு தோணுச்சு. ம நிறைய பேருக்கு முக்காடு போட்டிருக்கிற சாமியார் அது ஆணா பெண்ணான்னு கேட்குற அளவுக்கு கூட தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு தெரியல. சரி, எனக்கு அதை கொண் வள்ளலார் பக்தர்களுக்கு தெரியுது, அதை தாண்டி ப பொதுமக்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. எனக்கு அவரை அவருடைய நெறிப்படி கொள்கைப்படி வாழ்ந்துக்கிட்டு வர குடும்பம் அப்படின்றதுனால எனக்கு அவரை அடையாளப்படுத்துறதுல ஆர்வம். அதற்காக இந்த புத்தகத்தை எழுதினேன். வள்ளலார் கடலூர் மாவட்டம் மருதூரில் பிறந்திருந்தாலும் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் சென்னையில் தான் வளர்ந்திருக்காரு. அதன் பிறகு தான் சொந்த ஊரான க கடலூர் மாவட்டம் வடலூருக்கு வராரு. அதன் பிறகு தான் மக்கள் பணியில் மக்கள் சேவையில் ஈடுபட ஆரம்பிக்கிறாரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தை தாண்டி சாப்பாடு பசி தீர்த்தார், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினார், இதெல்லாம் தாண்டி அவர் என்ன செய்தார் அப்படின்னா மருத்துவம், சித்த வைத்திய சாலை பெருசா அப்படி ஆரம்பிக்கிற திட்டம் அவர்கிட்ட இருந்துச்சு. திருக்குறள் பாட வகுப்புகள் நடத்தியிருக்கிறாரு. அதில் இளைஞர்கள், சின்ன குழந்தைங்க, முதியவர்கள் எல்லாருக்குமே மக்களை நெறிப்படுத்தக்கூடிய ஒரு திருக்குறளை எல்லாருக்குமே கொண்டுட்டு போய் சேர்த்தவர் வள்ளலார் தான். அதன் பிறகு கல்லூரி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது பள்ளி பாடசாலை அப்படின்னு ஆரம்பித்தார். அதே நேரத்தில் ஆறுமுக நாவலர், இலங்கையிலேருந்து வந்த ஆறுமுக நாவலர் ஆரம்பித்த பள்ளி இன்னைய வரைக்கும் சிதம்பரத்தில் ஆறுமுக நாவலர் பள்ளி அப்படின்னு இருக்குது. ஆனால் வள்ளலார் ஆரம்பித்த எந்த நிறுவனமுமே வடலூரில் இயங்கவில்லை, அந்த தர்மசாலையை தவிர எல்லாமே மூடப்பட்டிருக்குது. இதுக்கு பின்னாடி அவர் எவ்வளோ மன உளைச்சல் அனுபவிச்சிருப்பார், எல்லாத்தையுமே இந்த புத்தகம் பேசுகிறது. எனக்கு கடலூரில், வடலூரில், மருதூரில், சிதம்பரத்தில் அவர் பாடல் பாடல் தேடி பாடல் பாடுறதுக்காக தேடி சென்ற தலங்கள் இது எல்லாமே தெரியும், போயிருக்கிறேன். அந்த இடத்துலலாம் வள்ளலார் அனுபவிச்சிருக்கிறேன். ஆனால் அவருடைய முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்குமான முற்பகுதியே எனக்கு தெரியவே தெரியாது. அவருடைய பிறந்த கந்தக்கோட்டம் முழுக்க பாடல் பாடியிருக்கிறாரு. வீராசாமி தெரு பிள்ளை தெருவில் இருக்கிற அவருடைய வீடு, ஏழுகிணறு பகுதியில் இருக்கிற அவருடைய வீடு, திருவொற்றியூர் வடிவுடையம்மனை பற்றி அடிக்கடி நடந்தே அத்தனை கிலோமீட்டர் அவர் நடந்தே போய் தினசரி வடிவுடையம்மனை வணங்கி வந்திருக்கிறாரு. இது எல்லாமே நம்ம வள்ளலாரை எழுதுகிறோம் அப்படின்னும் போது அதெல்லாம் உள்ளே கொண்டுக்கிட்டு வரனா இல்லையான்றது செகண்டரி. ஆனால் எனக்கு அவரை அவர் போன இடங்களெல்லாம் என் பாதமும் படணும், நான் அவர் அந்த இடத்துல இருந்து ஃபீல் பண்ணணும்னு நினச்சி எல்லாத்துக்கும் பயணம் செஞ்சேன்.
அதில் கோடையிலே இளைப்பாறும் வகை கிடைத்த அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந் நந்தி மண்டபம், அந்த அந்த மண்டபத்தை திருவொற்றியூரில் அந்த மண்டபம் இருக்கா அப்படின்னு தேடினேன். அந்த மண்டபம் இப்போது எத்தனை காலம் இரநூறு வருஷம் கழித்து வந்திருக்கிறீங்களே, அந்த குருக்கள் கிட்ட பேசினேன், திருவொற்றியூர் கோயில் குருக்கள் கிட்ட பேசினேன். இரநூறு வருஷம் கழித்து அப்படி ஒரு மண்டபம் இருந்திருக்கான்னு தேடுறீங்களே, அப் அந்த மண்டபம் இருந்த இடம் குளமா, அந்த அவர் பாடின அந்த குளம் ஒரு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரொம்ப குறுகி ஒரு தாமரை குளமாக இருந்துச்சு எண்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போது வந்துட்டு பில்டிங் ஆகிட்டுது. நான் காலையில் சாமிக்கு தீபாரதனை காட்ட வருவேன், மதியம் சாப்பிட போனேன்னா அந்த வழியில் ஒரு கட்டடம் இருந்து என் வழியே மறந்து போயிடும். அப்படி அளவுக்கு சென்னை வளர்ந்துட்டு இருக்கும்போது இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை வந்து தேடுறீங்களே அப்படின்னு அந்த குருக்கள் சொன்னார். இப்படி ஒவ்வொரு இவ்வளோ இயற்கை சூழலோடு அவர் சென்னையே பரபரப்பாக இருக்குது வேண்டாம் அப்படின்னு நினச்சி தான் அவர் திருவொற்றியூர் வரைக்கும் தினசரி நடந்து போகிறாரு. ஏழுகிணர் பாரிஸ் கார்னர்லேருந்து திருவொற்றியூர் வரைக்கும் தினசரி நடந்து போகிறார், நடந்து வராரு. அப்படி த போயிட்டு வர்ற காலத்தில் அம் அம்மன் அம் அண்ணி வந்து கதவை சாத்தியிருப்பாங்க, டிஸ்டர்ப் ஒரு ராகால இரவு பூஜையெலாம் பார்த்துட்டு வராரு அப்படின்னா அண்ணி கதவை சாத்திட்டு படுத்திருந்தா டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அண்ணியை எழுப்பி சாப்பாடு கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்னியாகவே அந்த திண்ணையில் படுத்துருவார். இதெல்லாம் உண்மையா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக தான் போனேன். அந்த கதைகள் எப்படி அப்படின்றதுக்கான எவிடன்ஸ் கிடையாது. ஆனால் அவர் தினசரி அங்கே போயிருக்காரு, வந்திருக்கிறாரு. அதே திருவொற்றியூரில் தான் பட்டினத்தாரும் இருந்திருக்கிறாரு. இந்த மாதிரி தகவல்லாம் நான் அதுக்காகவே நான் தேடி தேடி போனேன். துலுக்கானத்தம்மன் அப்படின்ற ஒரு அம்மனை பாடியிருக்கிறாரு, அந்த கோவிலுக்கும் போனேன். அப்புறம் கந்தக்கோட்டத்தை தான் உருகி உருகி அந்த குழ முருகரை பார்க்குற பா பா முருகருக்காக பாடுறது அந்த கந்தக்கோட்டை பாடல்கள் தான். அதனால் அங்கே போ போகும்போது கந்தக்கோட்டத்துக்கு போகும்போது எனக்கு ஒரு இன்சிடெண்ட் நடந்துச்சு. அவர் மாயம் புரிகிறவர், சித்து புரிகிறவர் அப்படின்ற ஒரு கூற்று க வள்ளலார் அப்படின்னாலே அப்படி ஒரு கூற்று மக்கள்கிட்ட இருக்குது. அது நான் ஒரு சயின்டிஃபிக்காக நம்ம அறிவுபூர்வமாக யோசிக்கிறதை தாண்டி எனக்கு அந்த வித்தை நடந்துச்சு. நான் வள்ளலாரை மனமுருக வேண்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். பின்னாடி ஒருத்தர் வந்து, அம்மா நான் கதவை திறக்கிறேன், நீங்கள் நல்லா ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்னாரு. சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அடுத்து வாங்க நானே வள்ளலார் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு அவரே கூட இருந்தார். அதன் பிறகு திருவொற்றியூருக்கு ட்ரெயின், மெட்ரோ ட்ரெயின் ஏற்றி விட்டு மிஸ்டு கால் கொடுத்தாரு. நீங்கள் ரீச் ஆகிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், பத்திரமா போய் சேர்ந்துட்டேன்னு, தனியாக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். நானும் சரின்னு சொல்லிட்டு த தரிசனம்லாம் எல்லாமே திருப்தியாக முடிஞ்சுது. முடிஞ்சிட்டு போயிட்டு அவருக்கு நன்றி சொல்கிறதுக்காக, எனக்கு தெரியாமல் வழி தெரியாமல் நான் தனியாக இருந்தேன், எனக்கு இந்த அளவுக்கு உதவி செஞ்சாரே அப்படின்னு நன்றி சொல்கிறதுக்காக நான் காலை கால் லிஸ்ட்டில் ஹிஸ்ட்ரியில் தேடுறேன், மிஸ்டு காலே வரலை, ஒரு நம்பரே எனக்கு கிடைக்கல. என் கைப்பட்டு அது மிஸ் ஆகிருக்கும், அது டெலீட் ஆகிருக்கலாம். ஆனால் அது நான் வந்தது வள்ளலார் தான் அப்படின்னு எனக்கு ஒரு சிம்பாலிக்காக உணர வச்சார். அது எந்த அளவுக்கு மாயை வித்தை அப்படின்லாம் எனக்கு தெரியல.
வடலூரில் வள்ளலார் என்ன, அந்த தர்மசாலையில் எல்லாருமே எத்தனை மக்கள் நிலம் எத்தனை ஏக்கர் இன்ன இன்னைக்கு வரைக்கும் நமக்கு அந்த பிரச்சனை தெரியுது இல்லைங்களா, எவ்வளோ ஏக்கர் நிலம் ஆக்குப்பை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது. அப்போது அத்தனை மக்களும் வள்ளலார் சொன்ன ஒரு ஊரை கூட்டி ஒரு தெருவில் நாலு பேர்கிட்ட கேட்டிருக்காரு, நான் இதை மாதிரி சேவை செய்ய மக்கள் வரணும் செய்யணும், இது மாதிரி ஒரு சங்கம் அமைக்க போகிறேன், தர்மசாலை அமைக்க போகிறேன்னு சொல்லும்போது அத்தனை மக்களும் அவங்கவுங்களால முடிஞ்சது பத்து ஏக்கர் ப இருபது ஏக்கர் அப்படிலாம் மொத்தமாக கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க. இவ்வளோ ஏக்கர் நிலத்தை வாங்கி இது பத்தாது, ஒரு முதல்ல ஒரு அறுபது எழுபது ஏக்கர் தான் கிடச்சிது. ஆனாலும் எனக்கு பூசத்தன்னைக்கு நிறைய கூட்டம் வரும், மக்கள் தங்குறதுக்கு பத்தாது, இன்னும் வேணும்னு செகண்ட் வாட்டி ஒரு மீட்டிங் போட்டு கேட்கும்போது அவருக்கு நூறு ஏக்கர் அளவுக்கு இடம் கிடைக்குது. அப்போது இவ்வளோ இடம் இருக்குது. அந்த அந்த நிலம் கொடுத்தவங்களா இருக்கட்டும், அதுக்கு டொன டொனேஷன் எல்லாருமே அதுக்கு திரும்ப அவருடைய எதுனாலும் பிட் நோட்டீஸ் பிரசுரம் பிரசுரம் வச்சு தான் ஒரு பத்திரிக்கையில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிட் நோட்டீஸ் சங்கம் சார்பாக ஒரு இதை வச்சு தான் கேட்பார். அப்படி கேட்கும்போது நிறைய பேர் டொனேஷன் பத்திரிக்கை கூட ஆரம்பிச்சிருக்கிறாரு. பத்திரிக்கை ஆரம்பிக்கிறதுக்கு கூட மாத பத்திரிக்கைன்னு நினைக்கிறேன், மாத பத்திரிக்கை தான் சந்தா செலுத்துறதுக்கு ஒரு முஸ்லீம் முதற்கொண்டு அவருக்கு சந்தா செலுத்தியிருக்கிறாங்க. இப்படி ஜாதி மதம் எதுவுமே இல்லாமல் ஒரு அமைப்பை அங்கே நிறுவிட்டார். அப்போ இன்றைக்கி வரைக்கும் அது எப்படி அந்த அன்னதானம் அப்படின்ற ஒன்று தான். அதில் யா இன்றைக்கி ஒரு ஒரு விளைச்சல் விளையுது, ஒரு நிலம் விளையுது அப்படின்னா ஒரு அம்ப பத்து ஏக்கர் நிலத்துல விளைஞ்ச அத்தனையும் கொண்டுட்டு வந்து அப்படியே நான் அடுத்த மகசூலுக்கு லாபம் பார்த்துக்கிறேன், நான் பத்து ஏக்கர் நிலத்துடைய மகசூலையும் கொண்டுட்டு வந்து கோவிலில் இறக்குற குடும்பங்கள் இன்னமும் இருக்குது. நம்மளால் முடிஞ்சது ஒரு ஐநூறா ஆயிரமா இப்படி தான் அந்த தர்மசாலை இன்னை வரைக்கும் தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான இந்த கொரோனா பீரியடில் எங்கேயுமே நல்ல நிறைய கோயிலில் இந்த மதிய உணவு அரசுடைய திட்டம் எல்லா கோயிலுமே செயல்படலை. ஆனால் அந்த மூணு மாதம் தொடர்ந்து லாக்டவுனில் இருக்கும்போதும் அடுப்பெரிஞ்ச அந்த அங்கே அங்கே நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு போட்ட ஒரு கோவில் கோவில் இல்லம் இடம் அப்படின்னா சபை, வடலூர் சபை தான். இன்றைக்குமே முதியோர் இல்லம் அப்படின்ற ஒன்று அந்த பகுதியில் இல்லாமல் எந்த எந்த வயசானவங்களுக்கு முடியலைனாலும் கொண்டு போய் சபையில் போய் விட்டுடுறாங்க, அல்லது அவங்களாவே போய் அந்த இடத்த தேர்ந்தெடுத்து இருந்துக்கிறாங்க. அவங்க இறக்குற வரைக்கும் ஆதரித்து அவங்களே பா பாது மருத்துவம் செய்து அவங்களே அவங்களுக்கு தேவையான படுக்கையில் இருக்கும்போது தேவையானதெல்லாம் செய்து அவங்களே அடக்கம் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு இன்றைக்கி சபை வந்து வறுமை பாசி அப்படின்றத தாண்டி ஒரு முதியோர் சேவையிலையும் வடலூர் ஈடுபட்டு இருக்குது. வடலூர் தர்மசாலையில் இன்றைக்கும் நைட்டு ஒரு மணிக்கு உங்களுக்கு பசி அந்த வழியை கிராஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நைட்டு ஒரு மணியோ ரெண்டு மணியோ எப்போ போய் பார்த்தீங்கனாலும் அங்கே சமைக்கிறவங்க வேணால் படுத்திருக்கலாம், ஆனால் அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கும், சமைச்ச சாதம் இருக்கும், சாம்பார் இருக்கும், நீங்களே போட்டு சாப்பிட்ணும். வேலைக்கு போனோம்னா அவங்க பரிமாறுவாங்க. இது மாதிரி மிட் நைட்டில் போனாலும் பசின்னு போனால் யாரையுமே வள்ளலார் விட்டதில்லை. பூசத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பேர் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவாங்க. அப்போ எப்படி அத்தனை லட்சம் மக்களுக்கும் சாப்பாடு கிடைக்குது அப்படின்னா அத்தனை லட்சம் டோனரும் இன்க்ரீஸ் ஆகிடுவாங்க. அத்தனை லட்சம் பேரும் அன்றைக்கி தானமும் பண்ணுவாங்க, பல லட்சம் பேர் தானமும் செய்ய வந்துடுவாங்க. இப்படி தான் இந்த சபை இயங்குது.
வள்ளலார் சிறு வயதிலேருந்தே முருகனை வணங்கினார். அப்புறம் சிதம்பரம் நடராஜரை தான் ரொம்ப பாட்டுடை தலைவன் பாட்டுடை தலைவியாக பாவனை பண்ணிக்கிட்டு ரொம்ப பாடுவார். இப்படிலாம் ரொம்ப சிவபக்தி முருகபக்தியாக இருந்தவர் தான் கடைசியாக அந்த ஞானசபை நிறுவும் போது எல்லா மதத்துக்கும் சமமான எல்லா மக்களும் வரணும், ஹிந்துஸ் கிறிஸ்டியன்ஸும் வரணும், முஸ்லீம்ஸும் வரணும், எல்லாருமே வரணும் அப்படின்றதுக்காக தான் அது அந்த கடவுளை ஜோதியாக வ வச்சார். அப் அப்படின்னா தான் எல்லா மக்களும் வர முடியும்ன்ட்டு. சென்னையிலேருந்து ஒரு ஒரு பக்தர் வராரு, அப்படி யார் நீங்கள் அப்படின்னு கேட்டால் நான் கிறிஸ்டியன் சொல்கிறாரு, நீங்கள் யாருன்னு கேட்டால் ஒருத்தர் முஸ்லீம் சொல்கிறாரு. இப்படி எல்லா மக்களுமே இன்றைக்கி வரைக்கும் அவர் நினச்ச கனவு அந்த சாதி மத பேதமற்ற ஒரு கோ ஒரு இடமாக தான் வடலூர் சபை இருக்கிறது. வள்ளலாருடைய கொள்கைகளை பின்பற்ற ம பின்பற்ற தன்னுடைய சீடர்கள் சுத்த சன்மார்க்கிகள் அப்படின்னு சொல்கிறாரு. சுத்த சன்மார்க்கிகளுக்கு மட்டும் மரணமிலா பெருவாழ்வு அப்படின்னு ஒரு ஒரு போதனையை நடத்துகிறாரு. அது ஆனால் பொதுமக்களுக்கானதல்ல, அது ஒரு தவறான செய்தியாக வெளியில் இங்கே இருந்தால் இங்கே இறந்தா திரும்ப உயிர் கொடுத்துருவாரு அப்படின்ற மாதிரி வள்ளலார் பேர் கடைசி காலம் கெட்டு போச்சு. கெ கெ கெடுற மாதிரி இங்கே வந்துட்டு எல்லா இறந்த பணத்தையும் கொண்டு வந்து வடலூர் சபையில் பொ புதைக்கணும் அப்படின்னு ஒரு சுடுகாடு அளவுக்கு ஆக்கிட்டு கடைசியாக மேட்டுக்குப்பத்தில் கொண்டுட்டு வந்து வச்சு என்னை பிழைக்க வச்சு கொடுங்க, இறந்தவரை எப்படி பிழைக்க வைக்க மு முடியும், அவரு நான் வந்து உயிர்ப்பிப்பேன் அப்படின்றது சொல்லலை, மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்ற ஒரு கொள்கையை தான் சொன்னார். அது மக்களால் தவறாக புரிஞ்சு கொள்ளப்பட்டு கடைசியாக அவர் ஒரு மன உளைச்சல் அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் தான் இருந்தார். அவருடைய ச சபைக்குள்ளே செல்றவங்க சுத்த சைவமாக இருக்கணும், புலால மறுக்கணும், முன் முன்கூட்டி சாப்பிட்ருந்துருக்கலாம், அது அதன் பிறகு சாப்பிடக்கூடாது. வள்ளலாருடைய கொள்கைகளை படித்த பிறகு அவருடைய நெறிமுறைகளை பின்பற்றவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்றது அவருடைய முக்கியமான கொள்கையே. ஏன்னா அவர் ஒரு பயிர் வாடினாலுமே வா மனசு வாடுறவர், ஒரு உயிரை கொலை செஞ்சு சாப்பிட்டுட்டு அந்த கோவிலுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு அந்த கோவில்லையுமே எழுதியிருக்கும். நம்ம புலால் உடனே புலால் மறுத்தவங்க தான் வள்ளலாரை தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, தெரிஞ்சுக்கலாம், நம்ம முடிஞ்சால் கடைபிடிக்கலாம்.